அன்பான Thinaboomi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய பதிவானது ஐப்பசி மாதம் தமிழ் மாதத்தினுடைய பலன். இந்த ஐப்பசி மாதங்கிறது துலா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஸ்வாவசு வருஷம் துலா மாதம். இந்த துலா மாதம் சூரியன் நீச்சத்திலே இருக்கக்கூடிய, சூரியன் துலாத்திலே வந்து அமர்ந்து நீச்சமாக இருக்கக்கூடிய நீச்ச பலனை கொடுக்கக்கூடிய மாதம். அதனால் ஐப்பசி மாதங்கிறது அடைமழை. அந்த மழை துளியில் நம்மளுடைய முன்னோர்கள் இறந்து ஆத்மாவாக இருக்கப்பட்ட முன்னோர்கள் இந்த பூமியிலே வந்து நம்மளுடைய குடும்பத்திலே உயிராக உருவாகி நமக்கு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இது. புதியதாக திருமணமானவர்களுக்கு சொல்லக்கூடிய பதிவு, குழந்தை இல்லாதவர்களுக்கு சொல்லக்கூடிய பதிவு. அதனால தான் புரட்டாசி மாதம் மகாலயபட்ச அமாவாசையில் முன்னோர்களுக்கு எள்ளும் தனியாக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தில் விசேஷ தினம் அப்படின்னு எடுத்தால் மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தீபாவளி பண்டிகை, அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் கந்தர் சஷ்டி ஆரம்பம், ஆறாவது நாள் சஷ்டி அன்னைக்கு திருச்செந்தூரில் சூரசம்காரம், எல்லா முருகன் ஆலயத்திலையும் சூரசம்கார நிகழ்ச்சிகள். அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி முடிஞ்சதுன்னா அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடியது பெரிய விசேஷம் அன்னாபிஷேகம். மற்றபடி பிரதோஷ நாட்கள், சங்கடகர சதுர்த்தி நாட்கள். இது ஐப்பசி மாதத்தில் இவ்வளோதான். இப்போ தீபாவளி தெரியும் உங்களுக்கு, நரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்த நாள் வரக்கூடியது அமாவாசை, அதுக்கு அடுத்த நாட்கள் கந்தர் சஷ்டி ஆரம்பம். கந்தர் சஷ்டி நாட்களில் விரதம் இருந்து சூர சம்ஹார நிகழ்ச்சியை நம்மளுடைய தொலைக்காட்சியிலேயே திருச்செந்தூரில் நடக்கிற சூரசம்ஹார நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே பார்த்து விரதம் முடித்து அடுத்த நாள் சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவத்தை பார்த்து நம்மளுடைய விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம், சிவனுக்கு அன்னத்தினாலே அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அதற்கு பூஜைகளெல்லாம் பண்ணி நமக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லா ஆலயத்திலும் இருக்கும். அதுலேயும் போய் கலந்துக்கலாம். தீபாவளி அன்னைக்கு கேதார கௌரி விரதம் அது இருக்குது. அதனால் இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்து கொண்டு இந்த ஐப்பசி மாதத்தினுடைய இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலனை நாம் பார்ப்போம்.
கும்பராசிக்காரர்களே, கும்பலக்கணக்காரர்களே, இன்றைக்கும் என்றைக்கும் எல்லா விஷயத்திலையும் ஒரு புரிதலோடு செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு அடுத்தவங்க யாராவது உங்களுக்கு குறுக்க சொல்லணும். அதை சொல்லாமல் நீங்கள் தானாக நான் இதை செஞ்சேன் அப்படிங்கிறதுல இந்த மாதத்தில் அந்த அளவுக்கு பலன் இல்லை. ஏதாவது பெரிய பெரிய திட்டம் போட்டிருந்தீங்கன்னா, பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு முறைக்கு இருமுறை அதை யோஜனை பண்ணிங்க. குறிப்பாக திருமண விஷயத்தில் பல நல்ல சமரசங்கள் தேவை. குடும்ப விஷயத்தில் நீங்களாக பார்த்து எந்த முடிவு எடுத்துக்கிறதையும் எடுத்தாலும் அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லாத்துக்கிட்டையும் ஒரு ஆலோசனை வாங்கிக்கிறது நல்லது. அது குழந்தைங்க படிப்புலேருந்து உங்களுடைய ரிட்டையர் ஆனவங்க பணத்தை எந்த இடத்துல வைக்கலாம், எப்படி முதலீடு பண்ணலாம், எப்படி அதை பாதுகாக்கலாங்கிற முறை வரைக்கும் ஆலோசனை தேவை. உங்களுக்கு ரெண்டு பகுதி தான். இந்த கும்பராசிக்கு இரண்டே பகுதி தான். திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் ஆனவர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, யார் சொல்ல நமக்கு வேண்டாம், ஏதோ ஒன்று நம்ம பார்க்கலாம், நமக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியல. இது திருமணமானவர்கள், இந்த இரண்டாவது பகுதியில் வரக்கூடியவர்கள் ஆரம்பத்திலிருந்து உங்களுடைய குடும்ப அந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை உங்கள் கூட இருக்கக்கூடிய மனைவிகிட்டேயோ கணவன்கிட்டயோ ஒப்படைச்சிடணும். இந்த ராசியில் பிறந்த ஆண்கள், இதை கேட்கக்கூடிய ஆண்கள் உங்கள் குடும்ப சமாச்சாரத்தை மனைவிட்ட ஒப்படைச்சிருங்க. பெண்களாக இருந்தால் கணவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவங்க இதை பார்த்துக்குவாங்க, வழி நடத்திடுவாங்க. உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறவர்களை விட உங்களுடைய விஷயத்தை எடுத்து செய்கிறவங்க தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்போ உத்தியோகம், ஒரு 40 வயசு உத்தியோகம் இல்லை, இல்லை ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, தொழில் நிறுத்திட்டீங்க, புதுசாக வேறு ஏதாவது ஆரம்பிக்கணும். நீங்கள் என்ன முடிவு பண்ணாலும் அது நடக்காது. அப்போ கூட இருக்கிறவங்க, உங்கள் மனைவியாக இருக்கப்பட்டவங்க சொல்லுவாங்க, ஏங்க இது நீங்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் செஞ்சீங்க, இது நல்லா இருந்தது, இப்போ திரும்ப அதையே நீங்கள் செய்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாமே. ஓகே. இல்லை அப்பா நான் கொஞ்சம் உனக்கு ஹெல்ப் பண்ணுறப்பா, நீ படித்த படிப்பு இதுதான், இதில் ஒரு உத்தியோகத்தை பாரு, இல்லை இதில் ஒரு தொழில் பண்ணு, இல்லை இந்த லைனில் போய் பாரு, அப்படி இந்த ரகத்தில் இந்த உதாரணத்தை நீங்கள் வச்சுங்க. இந்த மாதம் மட்டும் இல்லை, எப்போவுமே உங்களுக்கு சொல்லக்கூடிய பதிவு இது. அதுக்கும் நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய திசை என்ன நடக்குது, புத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்தரம் வரைக்கும் பார்த்தா போதும். ஏன்னா நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு அந்தரம் தேவை. அவர் யார், இந்த தசாநாதனுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, அவர் பகையா நட்பா, புத்திநாதனுக்கு அவர் பகையா நட்பா, அப்போ தான் அந்த மாதிரி வேலையை தான் அவர் செய்வார். இப்போ சூரியன் திசை, சனி புத்தி, சனி அந்தரம், தசாநாதனுக்கு எதிரி ஆகிடும், எந்த பலனும் இருக்காது. இல்லை சுக்கிரன் திசை, குரு புத்தி, குரு அந்தரம் நடக்காது, எதுவுமே நடக்காது. இதனால் இதைத்தான் பல விஷயங்களில் இது உள்ளடக்கி வந்துடும். அதனால் குறிப்பாக வயதானவர்கள் உங்களை மாற்ற முடியாது. நீங்கள் என்ன எதை நினச்சி எப்படி இருக்கீங்களோ அது பிரகாரமாகவே இருங்க. உங்களை இந்த நேரத்தில் இப்போதைக்கு யாரும் உங்களை எதையும் மாற்ற முடியாது. உங்களுக்கு என்ன தோணுதோ என்ன செய்கிறீங்களோ அதை கண்டினியூ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.